bluepix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேச போகிறோம். சமீப சமீப காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு டாபிக் தான். அரசியலில் வந்து விமர்சனங்கள் இருக்கிற தலைவர்கள் மேலே, ஆனால் அது வந்து வன்மமாக மாறக்கூடாது, தனி மனித தாக்குதலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பதிவின் நோக்கம். இப்போ சமீப காலத்து உங்களுக்கே தெரியும், இப்போ யார் யார் என்னென்ன எதை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் வந்து ஒரு பேசும் பொருளாக இன்றைய வரைக்கும் மறைந்தும் கூட ஒரு பேசும் பொருளாக இருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் தான். அது திமுக தலைவர் கலைஞர் தான். இன்றைக்கும் வரைக்கும் அவர் பேசும் பொருளாக இருக்கிறாரு. ஏன்னா seeman, Annamalai போன்றவர்களெல்லாம் அவங்க க அரசியலை வளரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவரை குத்தி காட்டி பேசுகிற அளவுக்கு அவர் இன்றைக்கும் பேசும் பொருளாக இருக்கிறார். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அவருடைய சாதுரியமான அரசியல்கள், சாதனைகள், சில சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்ய எந்த அரசியல் தலைவருக்குமே. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் விமர்சகர்கள் கூட பேசிட்டு இருக்கிற போது சொன்னார், அதாவது கலைஞர் வந்து உலகளவிய பேசக்கூடிய ஒரு தலைவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்தாற்றல், பேச்சாற்றல், இலக்கியம் அப்படி எல்லாமே சொல்லலாம். ஆனால் வந்து அவர் மேலே ஒரு ஒரே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, ஊழல் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லைன்னா உலகளாவிய பேசக்கூடிய ஒரு பெருமா பெரும்பிய தலைவராக இருந்திருப்பார் கலைஞர் அப்படிங்கிற அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான பதிவாக இருந்துச்சு. இது வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம தலைப்புக்கு வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலைஞர் வந்து சின்ன வயசு முதல்ல அவர் எழுத்தாற்றல் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும். அந்த கூர்மையை பார்த்தா பெரியார் வந்து அவரை ஒரு என்ன சொல்கிறது, கொள்கை ரீதியாக வந்து காதலிக்க ஆரம்பித்தாருன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து அதே பெரியாருக்கும் அவருக்கும் வந்து பல இடங்களில் கருத்து வேறுபாடாக இருந்துச்சு. நம்ம ஏன் பெரியாரை பற்றி இப்போ பேசுகிறோம்னா, பெரியாரும் கலைஞரை விமர்சிச்சுக்கிறாரு, அதை வந்து விமர்சிக்கிறாரு, திட்டிக்கிறாரு, அவரை பற்றி மோசமான வார்த்தைகள் எழுதிக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வந்து அதே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காதல் காதலாக காதல் காதல் இலக்கியமாக போயிட்டுருக்கு. ஒரு டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து தஞ்சாவூரில் போட்டியிட்டார் கலைஞர். அப்போ வந்து கலைஞருக்கும் பெரியாருக்கும் வந்து மிகப்பெரிய மோதல் இருந்துச்சு. அதை கொள்கை ரீதியாக, அதாவது திராவிட நாடு கோரிக்கை, இது போன்ற அதில் அரசியல் வாக்குக்கு போகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அவருக்கு இவருக்கும் சில மோதல்கள் இருந்துச்சு. அதில் வந்து அண்ணாவை விட வந்து கலைஞர் தான் அவரை எதிர்த்தார் அதிகமாக. அண்ணா வந்து மறைமுகமாக பேசிட்டு என்னதான் இருந்தார் தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பெரியார் சொல்லிட்டு போவார். ஆனால் கலைஞர் வந்து சொல்லால் அடிப்பார், கருத்தால் அடிப்பார், எழுத்தால் அடிப்பார், அந்த மாதிரி அவர் இருந்தது. அதனால் வந்து கலைஞர் மேலே அவருக்கு நோட்டம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, கலைஞருக்கு எதிராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தஞ்சாவூரில் இவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாரு. இவருக்கு எதிராக அப்போல்லாம் பெட்ராமஸ் லைட்டு மற்றதெல்லாம் பெருசு, இன்றைக்கி இருக்கிற எல்இடி லைட்டு இந்த மாதிரிலாம் இருக்காது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். சும்மா ஒரு சாதாரண ஒரு மேடை போட்டிருப்பாங்க, ஒரு ஐம்பது நூறு பேர் இரநூறு பேர் உட்காந்துருப்பாங்க. ஒரு அதை ராந்திர லைட்டு தான் எரிஞ்சிட்ருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் கலைஞரும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. இவருக்கு எதிராக என்ன பேசுகிறாரு அப்படிங்கிற பார்க்குறத இவரும் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் எதிர்த்து அப்போ வந்து பரிசுத்த நாடார் அப்படிங்கிறவர் தான் அவர் எதிர்த்து போட்டி விட்டார், கலைஞர் எதிர்த்து. அப்போது இவரை என்னென்ன செஞ்சார், இவரோட குறையாடுகள் இல்லை அப்படிங்கிறத பற்றி அடுக்கிட்டே போயிட்டுருக்காரு. அப்போது பேசிகிட்டு இருக்கிற போது கலைஞர் உள்ளே வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு முண்டாஸ் ஒன்று கட்டிட்டு, அப்போ வந்து இருட்டில் ஒன்றும் தெரியாது, யார் என்னென்னலாம் தெரியாது இல்லையா. அப்போ வந்து ஒரு உருமலை ஒன்று கட்டிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, கலைஞரை பற்றி இவர் என்னென்ன பேசினார், என்னென்னவெல்லாம் பெருமையாக பேசினார் அப்படிங்கிற ஒரு அச்சிட்ட ஒரு பிட் நோட்டீஸ் அடித்து அதை மக்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு. அங்கே உட்காந்துருந்த பார்வையாளருக்கெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் இவரும் கிளம்பிடுறாரு. யார் கொடுத்தாங்க என்னென்னலாம் தெரியாது அந்த இருட்டில், ஆனால் செஞ்சது கலைஞர். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் பேசுகிறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் பெரியார் எப்படி இருந்துச்சு பேச்செல்லாம் அப்படின்னு பேசுகிற போது அப்போது அதை காட்டுறாங்க. இந்த மாதிரி யாரையா வந்தது அப்படின்னா, ஓ வந்துட்டான் அவன் குள்ளையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் ஒரு லவ் பண்ணுற ஒரு லாங்குவேஜ் வச்சுருப்பார், குள்ளையன் அப்படின்னு தான் சொல்கிறவார். அந்த இதில் வந்து அவர் சொல்கிறாரு, ஓ இங்கேயும் வந்துட்டானா குள்ளையன், அவன் யாருமே அவன் பயங்கரமான ஆளப்பாங்கிறாரு. அப்புறம் இதை இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, அரசியலில் மோதல் இருக்குது, ஆனால் காதலாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது ஒரு இது. அப்புறம் அவருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் கலைஞர் வந்து ரொம்ப விமர்சிப்பார். அப்புறம் ஆனால் அதே சமயத்தில் வந்து க கலைஞர் கலைஞர்னு தான் பேசுவார். அதை தாண்டி எல்லாம் மீறி போ போக மாட்டார். இவரும் அவர் விமர்சிச்சுக்கிறாரு, மலையாளி மலையாளின்னு பேசிட்டுருக்காரு. இவரும் அதுக்கு வந்து பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிட்டு போய்க்கிறாரு. ஒரு ஒரு இதில் உச்சத்தில் போய் நீங்கள் வந்து தெலுங்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் திட்டினார். உங்களை வந்து நான் தெலுங்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு வந்து ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலே பதிவு பண்ணார். ஸோ வந்து வார்த்தை மோதல்கள் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் சமயத்தில் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு புன்னகையோடு பேசிட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வைகோ வைகோ வந்து கலைஞரை புகழ்ந்த புகழாத புகழ்ச்சியும் இல்லை, இகழாகாத இகழ்ச்சியும் இல்லை. அவரை மாதிரி பேசுகிறத இல்லை, கல கழகத்தின் போர்வாள்னு சொல்லிட்டு வைகோ பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் அதே வைகோ வந்து ஒரு கட்டத்தில் வந்து கலைஞருக்கு எதிராக கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் கட்சி ஆரம்பித்து வெளியே போயிட்டு மறுபடியும் மதிமுக வச்சுட்டு உள்ளே வந்தார். அவர் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, மதிமுக என்பது கலைஞர் சொல்லுவார், மறுபடியும் திமுக அப்படிங்கிறத என்னோட மீனிங் அப்படிம்பார். அப்படின்னு தான் அவரோட ரெண்டு பேரும் ஒவ்வொரு கூட்டத்துலையும் பேசிட்டு இது பண்ணுவார். ஆனால் அதே வைகோ வந்து ஒரு டைம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு உச்சத்தில் பேசினார். இவரை வந்து இவர் ஆட்சியை வீழ்த்தணும், திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற போது அவர் அவர் சொல்கிறாரு. ஸோ வந்து ஊதி ஊதி பெருசாக்குறாரு ஒரு பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ரீதியாகவும் பேசுகிறாரு. அப்போ அதே ஏன் ஊதி ஊதி பேசி பெருசாக்கிட்டு ஆனால் வந்து கிட்டத்தட்ட வந்து வேறு தொழில் செய்யலாமே அப்படின்னெல்லாம் கூட பேசிக்கிறாரு. ஆனால் அதே கலைஞர் வந்து மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்கிற போது எழுந்துவா தலைவா எழுந்துவா தலைவா தொண்டர்கள் கத்திட்டு இருக்கிற போது வைகோ வர்ற போது வைகோ மேலே கல்லறி கல்லெல்லாம் எடுத்து அடித்து துரத்துனாங்க அவரை, பார்க்க வராத தலைவனை அப்படின்னெல்லாம். ஏன்னா வந்து அந்த த தொண்டர்களுக்கெல்லாம் அந்த இது இருந்துச்சு, அதாவது அந்த கோபம் இருந்துச்சு. ஸோ வைகோவோட கேரியர் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் போகிறாரு போகிறாரு, திமுகவோட கூட்டணி இருக்கிறாரு, அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா ஜெயலலிதா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தீய சக்தி தீய சக்தி திருட்டு ரயில் அப்படின்ட்டு அது எப்பவுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து ஆனால் அவருக்கு அது செவிசாய்க்கவே மாட்டார். என்ன வேணாலும் பேசிக்க, நான் தீய சக்தி தான். அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை, ஆரம்ப பள்ளி, அடிப்படை வசதி, போக்குவரத்துறை போக்குவரத்துறை தேசியமயமாக்குறது, இதெல்லாமே நான் தான் செய்ய, நான் தீய சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவரோட பாணியில் அவர் பதில் சொல்லுவார். ஸோ வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக போயிட்டு இருக்க ஒரு இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதலுங்கிறது வந்து அதிகமாகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அரசியல் அறியாமைன்னு தான் சொல்லணும். ஒருத்தரை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சால் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு ஏதாவது சொல்லி ஏதாச்சும் கடுமையான தண்டனை கொடுக்கலாம், அதுவும் ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. அது நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறத திமுக தொண்டர்களோட பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து இப்போது அதாவது கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னு அண்ணா அண்ணா சொல்லுவார் கலைஞர். அதாவது எதுக்காக சொல்கிறாருன்னா தொண்டர்களை வந்து வன்முறை நாடக்கூடாது, ஒழுங்காக புத்தியை தீட்டு ஒழுங்காக வைங்கடா, கடமை கண்ணையும் கட்டுப்பாடு. அதாவது இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரதுன்னா இந்த ஸ்ல இந்த ஸ்லக்கெல்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த அதாவது தொண்டர்களை கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி Annamalai யோ இல்லை ஸ்ரீ seeman ஓ வந்து தன் தொண்டர்களுக்கு என்ன கட்டுப்பாடு விதிச்சுக்கிறாங்க? இதுனா வரைக்கும் seeman தன்னோட தொண்டர்களுக்கு கட்டுப்பாடு விதித்தது உண்டா? ஜாதிய ரீதியாக பேசுகிறார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அப்போது இப்போ வந்து அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதிகளும் குறிப்பிட்டு பேசிக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர், கான்ட்ரவர்சி இல்லாமல் பேசுகிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் seeman அந்த விஷயத்தில் நான் பாராட்டுறேன், இல்லைன்னு நான் சொல்ல வரல. தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாரு, ஓகே, அதெல்லாம் ஓகே. ஒரு தமிழினத்துக்காக பாடுபட்டவர், ஒரு தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டு அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தவர், ஏன் இந்த தனி மனித தாக்குது seeman? நாங்கள் கேட்குறது அதான் கேள்வி. ஏன் உங்கள் தம்பிகளெல்லாம் நீங்கள் அடக்கி வைக்கக்கூடாதா? வரமுறை இல்லாமல் பேசக்கூடாதா? ஏன் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு பேச தெரியாதா? உங்களை எதிர்த்தெல்லாம் பேச சொல்ல தெரியாதா? அது வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் பேசலாம், ஓகே. அதோ நான் பிறண்டு கூட பேசலாம், ஓகே. ஆனால் அதே ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு பேசுகிறது வந்து இது வந்து அரசியல் நாகரிகம் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதை வந்து தன்னோட ஸ்டைலில் மாற்றிக்கணும். மாற்றினா தான் இவரோட வளர்ச்சி எட்டு பர்சன்ட்டுங்கிறது வந்து பத்து பர்சன்டாக கூட போகலாம். ஆனால் வந்து இது பத்திரிகையாளர், எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் கூர்ந்து கவனிக்கப்படுகின்ற, நீங்கள் ஒரு வளர்ந்து வரக்கூடிய தலைவர், இல்லாத அறிவியல், வேதியியல், புவியியல், இயற்பியல் இதெல்லாமே நல்லா பேசுகிறீங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. இன்றைக்கி கூட காட்டுப்பாக்கத்தில் வந்து அத்தானி வந்து துறைமுகத்தில் கட்டிடுவாரான்னு சொல்லிட்டு குரல் எழுப்புறீங்க. உங்கள் உரிமை குரலுக்கு நாங்கள்லாம் கட்டுப்படுறோம், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் வன்முறை தர்மத்து தான் நீங்கள் வறுமையை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதா இது வந்து கலைஞரோட பாணி. அதனால் வந்து வன்முறையை நீங்கள் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இது நல்லா இல்லை. இது வந்து நீங்கள் உங்கள் அரசியல் பாதையை வந்து உங்கள் தம்பிகளுக்கெல்லாம் சில கட்டுப்பாடுகளை விதித்து இன்றைக்கி அரசியல், அதாவது அரசியல் கட்சினாவே லட்சியம், கொள்கை, கோட்பாடு, கட்டுப்பாடு இதெல்லாமே வேணும். உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு காளைகளாக திரியிறீங்கன்னு தான் எங்களோட கருத்தாக இருக்குது. ஒரு பத்திரிக்கையாளரை பார்க்குறேன். அதனால் வந்து இதெல்லாம் மாற்றிட்டு ஒரு புது ரூட்டை எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் இருக்குது seeman. அதனால் வந்து
இல்ல, சாட்டை துரைமுருகனோட கைது பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவருடைய பேச்சு என்ன மாதிரியான, ஒரு ஜனநாயக நாட்டுல யாரையும் விமர்சிக்க கூடாதா?
அதாவது saattai duraimurugan வந்து அதாவது அதாவது என்ன இளம்பிள்ளை வாதம் அந்த மாதிரி தான் அரசியல் அவருக்கு. அதாவது என்ன இளம்பிள்ளை வாதம்னா உங்களுக்கே தெரியாது, எந்த நேரத்தில் எது பேசணும் என்னென்னு தெரியாமல் ஒரு விளையாட்டு பிள்ளைத்தனமாக பேசுகிறது. அப்புறம் ரோட்டில் அந்த முகில் வீரப்பன் அவர் கூட சண்டை போட்டது, இது மாதிரி தவிர்க்க அதாவது முகம் சுளிக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் உடனே என்னை ஒரு கிளாஸ் டீச்சர் வந்து அடிக்காததுக்கு முன்னாடி ஐயோ அடிச்சிட்டா அடிச்சிட்டான்னு சொல்லி கத்துற மாதிரி ஐயோ என்னை கைது பண்ணி கொன்றுவாங்க கொன்றுவாங்கன்னு சொல்கிறது. உங்களை எல்லாமே கொல்ல மாட்டாங்க மிஸ்டர் saattai duraimurugan, நீங்களாம் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. அதனால் அரசியலெல்லாம் போராளிகள், மிகப்பெரிய போராளிகள்லாம் தமிழகத்தை பார்த்துருக்குது. உங்களுக்கு அதாவது முகம் வெளி தெரியாத அளவுக்கு இன்றைக்கும் நிறைய போராளிகள்லாம் ஊரில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே தெரியாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதான் நீங்கள் வந்து கோமாளி வேஷம் போட்டெல்லாம் ஆடக்கூடாது saattai duraimurugan. அதனால் அடக்கி வாசிக்கணும் எல்லா விஷயத்தையும். பத்திரிகையாளரை நாங்கள் நிறையா பேர்த்த பார்த்துருக்குறோம். அதனால் நீங்கள் போகிற ரூட்டெல்லாம் சரியான பாதை இல்லை. நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு பெரிய அந்த அளவுக்குள்ள அரசியல் தலைவரும் இல்லை. இன்னும் பேச்சு திறமையும் வளர்க்கணும். சும்மா கத்தி கத்தி பேசுனா கருத்து அருமையான ஆழமான கருத்து அப்படின்னு எல்லாம் சொல்லி எடுத்துக்க முடியாது. நல்லா படியுங்க. புத்தகங்கள் நல்ல நல்ல புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள்லாம் நிறைய இருக்குது. படித்து உங்கள் தம்பிகளுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அதனால் வந்து உங்கள் மேலே ஏற்கனவே வந்து ஜாதிய ரீதியாகவும் வன்மத்தோடு பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து அதிலிருந்தே நீங்கள் வந்து கற்றுக்கணும் உங்களை எல்லாம். அதை வந்து எல்லாமே சமூகத்தில் வந்து பாடுபட்டவங்க தான். அதனால் வந்து ஒருத்து ஒரு ஒரு சிலர் மட்டுமே தூக்கி பேசுகிறது, ஒரு சிலர் அப்போ மற்றவங்களை குறி வச்சு தாக்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அது குறிப்பாக கலைஞர் போன்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சுக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கும் சரி, உங்கள் குடும்பத்துக்கும் சரி, உங்களை அறியாமல் சில க காரியங்களெல்லாம் அவர் செஞ்சுருப்பார். ம் பெண்களுக்கு வந்து சம உரிமை, இது சொத்தில் வந்து சம உரிமை திட்டம் எல்லாம் வந்திருக்கு. அதனால் வந்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் சொத்து அப்படிங்கிற போகிற போது சில விஷயங்கள் பேசிதான் ஆகணும். அவர் ஓட்ட திட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா மறுவாழ்வு திட்டத்தெல்லாம் மா மா பெண்களுக்கு வந்து மறுவாழ்வு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தது திமுக தான். அதனால் வந்து புரிஞ்சுக்குங்க. நீங்களும் மறு மறுவாழ்வு தான் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்களெல்லாம் நான் கே கேள்விப்பட்டேன், அந்த அடிப்படையில் சொல்கிறேன். ஏன்னா அவரெல்லாம் இல்லாமல் வந்து மறுவாழ்வு திட்டமெல்லாம் வந்திருக்காது. ஒரு பெண் வந்து மறுவா ஒரு மறு திருமணம் பண்ணி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் திமுக ஆட்சி காலத்தில் வந்து தான் தம்பி. அதனால் வந்து இதெல்லாம் புரிஞ்சு நடந்துட்டு பேசுங்க. இதை வாய் வாய் புளித்தோ மாங்காய் புளித்தோம்லாம் பேசி உங்கள் அரசியல் வாழ்க்கையை வீணடிச்சிக்காதீங்க. எல்லாமே வந்து சரிசமம். எதை பேச வேணுமோ யோசிச்சு வேணும் பேசுங்க. அது அரசியல் வாழ்க்கைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.